வணக்கம் மண் வாசனை சொந்தங்களே, பண்டத்தரிப்பு சந்தையில் தன்னுடைய புதிய கிளை நிறுவனத்தை ஆரம்பித்த வாசனா பேக்கர்ஸிற்கு இன்று நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். சுவை மிகுந்த தரமான உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடிய வகையில் சகல விதமான பழ வகைகளும் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ள போகலாம். வாசனா பேக்கர்ஸ் நிறுவனமானது யாழ்ப்பாணம், சுன்னாகம், சங்கானை, கோண்டாவில், கொக்குவில், முத்திரச்சந்தி ஆகிய இடங்களில் இயங்கி வந்தாலும் ஏழாவது கிளை நிறுவனமாக பண்டத்தரிப்பு சந்தையில் வாடிக்கையாளர்களுக்காக புதிதாக திறக்கப்பட்டிருக்கிறது.
வாசனா பேக்கர்ஸ் என்றாலே இன்று உங்கள் வாயிலே சுவை ஊறும் குழந்தைகளின் செல்ல பெயர் வாசனா பேக்கர்ஸ்.
உங்களுக்கு தேவையான மற்றும் சுப மங்கள நிகழ்வுகளுக்கு தேவையான சுவையான தரமான கேக் வகைகளை இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் சிறப்பான சாக்லேட் வகைகள், கண்டோஸ் வகைகளையும் தரமாக நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். வாசனா பேக் ஹவுஸில் வாடிக்கையாளர்கள் விரும்புகின்ற அனைத்து விதமான தரமான கேக் வகைகளையும் ஆர்டர் செய்தும் பெற்றுக்கொள்ளலாம். இவற்றுடன் வாசனா பேக் ஹவுஸில் உங்கள் சுப நிகழ்வுகள், மங்கள நிகழ்வுகள், குறிப்பாக பிறந்தநாள் விழாக்களுக்கு தேவையான அனைத்து விதமான சோடனை பொருட்களையும் தரமான முறையில் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் சுப நிகழ்வுகளுக்கு தேவையான சோடனை பொருட்கள் மற்றும் அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள வாசனா பேக் ஹவுஸ். உங்கள் சுப நிகழ்வுகள் மற்றும் பிறந்தநாள் விழாக்களை சிறந்த முறையில் கொண்டாடி மகிழ தங்களுடைய மேல்தளத்தில் சகல ஒழுங்குகளையும் செய்து கொடுக்கின்றார்கள் வாசனா பேக் ஹவுஸ்.
எங்கு சென்றாலும் உலக புகழ் பரப்பும் நேரடியான ஒலிபரப்புகளை வழங்கி வரும் மண் வாசனை. எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் புகழ் பரப்பும் மண் வாசனை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு சுப நிகழ்வுகள், மங்களகரமான நிகழ்வுகள் அனைத்திற்கும் சுத்தமான, சுகாதாரமான, சுவையான கேக் வகைகள், ஸ்வீட் வகைகளை பெற்றுக்கொள்ள என்றும் உங்கள் மனதில் நிற்க வேண்டிய ஒரே நாமம் வாசனா பேக்கர்ஸ். சரி சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம்.